கிறிஸ்துவின் கிறிஸ்தவம், இது வாழ்வின் வழி. Christianity of Christ, this is the way of life. பரிசுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஞானோபதேசம் வைஸ் டீச்சிங் வழியாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி. நீதிமொழிகள் இருபத்தி ஏழு ஒன்பதிலிருந்து நாம் நேற்றைக்கும் பார்த்தோம். அதில் முக்கியமாக நான் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, ஆலோசனை, ஒரு சிநேகிதனோட உட்கருத்தான ஆலோசனை. இன்றைக்கு சிநேகிதர்கள் முதல்ல எவ்வளவு நல்லவர்களாக நம்மக்கிட்ட இருக்காங்க, நாம் எப்படிப்பட்ட ஒரு நல்ல சிநேகிதராக இன்னொருத்தருக்கு இருக்கிறோம், அடுத்தது நாம் என்ன மாதிரியான ஆலோசனைகளை பகிர்ந்து கொள்கிறோம் கெட்டு போவதற்கு அல்லது ஒழுக்க ரீதியாக கண்ணியம் இல்லாமல் இந்த சமுதாயத்தின் ஓட்டத்தில் பெரும்பான்மையானவர்கள் என்ன செய்கிறாங்களோ அதெல்லாம் செய்வதற்கு ஓடுகிற ஒரு நட்பு கூட்டமாகத்தான் இன்றைக்கி உலகத்தில் அநேகர் தெரிகிறாங்க. நான் சொல்கிறத நீங்கள் மறுபடியும் நிதானமாக கவனித்து பாருங்கள். வாலிப பிள்ளைகள் முக்கியமாக கவனிங்க. ஒரு சிநேகிதன் அவன் எப்படிப்பட்டவனாக இருக்கணும், அவனுடைய ஆலோசனை எப்படி இருக்கணும், அது நம்மை உயிர்ப்பிக்கிறது, நம்மை எழுப்புகிறது, நம்மை ரட்சிக்கிறதாக இருக்கணும். ஒரு உதாரணத்தை நம்ம பார்க்கலாம். ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். யோனத்தான் தாவீதை தன் ஆத்துமாவைப் போல சிநேகித்ததினால் அவனும் இவனும் உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள். சிநேகிதம் என்பது யாரோ ரெண்டு குடும்பங்களிலிருந்து சந்தித்து பேசி பழகி சிநேகிதராவது. ஆனால் அந்த சிநேகிதத்துக்குள்ள உடன்படிக்கை அப்படின்றது ரொம்ப ரேர் தான். மனதால் உடன்படிக்கை செய்ததை போல மாறிடுவோம். ஆனால் ஒரு அஃபிஷியலான ஒரு உடன்படிக்கை மாதிரி ஒன்று பண்ணுறதுன்னு எப்படி இருக்கும்? உதாரணத்துக்கு கிறிஸ்தவங்களுக்கு தெரிஞ்ச ரெண்டு முக்கியமான உடன்படிக்கைகள் இருக்கிறது. ஒன்று, ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது தேவனோடு கூட உடன்படிக்கை. இரண்டாவது, திருமணம் என்கிற அந்த பந்தம், கணவன் மனைவியாகிய உடன்படிக்கை. ரெண்டுமே தேவனுடைய ஏற்பாடு தான். மூன்றாவதாக நான் சொல்லணும்னா, நல்ல நட்புக்கு நடுவில் சிநேகிதருக்கு இடையிலே ஒரு உடன்படிக்கை செய்து கொண்டதை போல ஒரு உறவு. அதில் நல்ல ஆலோசனைகளை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து, அன்பை பகிர்ந்து, ஒருவருக்காக ஒருவர் ஜீவனை கொடுக்கும் அளவு சிநேகிக்கிற ஒரு சிநேகம் இருக்கு இல்லையா, அது இந்த பூமி வாழ்க்கையிலேயே அழகானது, அற்புதமானது, ஆச்சரியமானது, மிக அருமையான அனுபவமாக இருக்கும். நீங்கள் இதை நல்லா ரசித்து ருசித்து கேட்கணும். இங்கே பாருங்க, இரண்டு பேர் ஒத்த வயதில் இருக்கலாம் கண்டிப்பாக, அல்லது யோனத்தான் கொஞ்சம் பெரிய ஆளாக இருக்கலாம் வயதால் அண்ணனை போல. அடுத்தது தாவீது ஒரு சின்னவராக கூட இருக்கலாம்.
யோனத்தான் தாவீதை தன் ஆத்துமாவை போல சிநேகித்ததினால் அவனும் இவனும் உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள். யோனத்தான் போர்த்து கொண்டிருந்த சால்வையை கழற்றி அதையும் தன் வஸ்திரத்தையும் தன் பட்டயத்தையும் தன் வில்லையும் தன் கச்சையையும் கூட தாவீதுக்கு கொடுத்தான். அந்த உடன்படிக்கையின் அடையாளமாக யோனத்தான் தன்னோட உடையை தன் சிநேகிதனுக்கு கொடுத்ததை நம்ம இங்கே பார்க்கிறோம். பொதுவாக ஃப்ரெண்ட்ஸு சட்டை அந்த மாதிரி துணிகளெல்லாம் மாற்றிக்கிறது, இல்லை ஒருத்தருக்கு கொடுக்கறது, ரெண்டு பேரும் எந்த நீ போட்டுக்க உந்த நான் போட்டுக்கிறேன் அப்படின்னு போடுறது, உணவை பகிர்ந்து கொள்வது, இந்த மாதிரியான விஷயங்கள் என்பது ரொம்ப சகஜம்தான். உலகம் முழுவதும் பல மனிதர்களுக்கு நடுவில் இந்த சிநேகிதம் பாராட்டுதல் என்பது இருக்க தான் செய்யும். இன்றைக்கு சிநேகிதம் பாராட்டுவதில் இந்த நட்பு அப்படின்ற விஷயத்தில் அதனுடைய தரம், ஆழம், அதில் இருக்கிற உண்மைத்தன்மை ரொம்ப குறைஞ்ச மாதிரி தெரியுது. ஏன்னா ஊடகத்தின் வழியாக நட்பு வட்டத்தை பெரிதாக வைத்துக் கொள்ளுகிற ஒரு மாயை இன்றைக்கி நிறைய பேருக்குள்ளே வந்துட்டதுனால தங்களோடு கூட இருப்பவர்களிலே உண்மையுள்ளவர்களாக ஒரு சில நண்பர்களோடு கூட பயணிப்பது என்பது முந்தைய தலைமுறை, இப்போ நான் அந்த மாதிரியான தலைமுறைக்கு சரியாக வருது. இப்போ அடுத்த எங்கள் பிள்ளைகளாகிய தலைமுறைகளில் எவ்வளோ ஆழமாக இருக்குன்னு தெரியல. நெருங்கி இருந்தால் நட்பு, தூரமாக போனால் இல்லை. உதவி செய்தால் நட்பு, உதவி இல்லை என்றால் இல்லை. வசதி இருந்தால் நட்பு, பிரயோஜனம் இருந்தால் நட்பு, இல்லைன்னா நட்பு இல்லை. இப்படியெல்லாம் இது ஏதோ ஒரு பிஸ்னஸ் மாதிரி ஒரு லாப நோக்கில் இந்த உறவும் கூட மாறிவிட்டதை பார்க்குறோம். லாப நோக்கு இல்லாமலேயே வளரும் ஒரு உறவாக இருக்கும். உடன்படிக்கை ஒரு அரசாங்க பதிவோ அல்லது தேவன் சொன்ன மாதிரியோ ஞானஸ்தான மாதிரியோ இல்லாமல் ஒரு அழகான ஒரு உறவு அப்படின்னா அது நட்புறவு தான். அதுக்குள்ளே தான் ஆலோசனை, உட்கருத்தான ஆலோசனை, அதில் பாராட்டும் இன்பமானது அப்படின்னு நம்ம இதுக்கு முன்னால் பார்த்தோம். இந்த சிநேகிதன் யோனத்தான், தாவீதாகிய இவர்கள் அவங்க நட்பு ரொம்ப அழகானது. இந்த வேதத்திலேயே அந்த நட்புக்கு மிக முக்கியமான ஒரே மேன்மையான ஒரு உறவுன்னு சொன்னால் இவங்க ரெண்டு பேரோட உறவை சொல்லலாம். நிச்சயமாக இதை படிக்கும்போதோ இதை நான் பேசும்போதோ நான் உள்ளத்துக்குள்ளே நெகிழ்ந்து போவதுண்டு. யோபு இரண்டாம் அதிகாரம் பதினொன்று பன்னெண்டு. யோபுடைய மூன்று சிநேகிதராகிய தேமானியனான எலிப்பாசும் சூகியனான பில்தாத்தும் நாகமாத்தியனான சோப்பாரும் யோபுக்கு நேரிட்ட தீமைகள் யாவையும் கேள்விப்பட்ட போது அவனுக்காக பரிதபிக்கவும் அவனுக்கு ஆறுதல் சொல்லவும் ஒருவரோடொருவர் யோசனை பண்ணிக்கொண்டு அவரவர் தங்கள் ஸ்தலங்களிலிருந்து வந்தார்கள். அவர்கள் தூரத்தில் வருகையில் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது அவனை உரு தெரியாமல் சத்தமிட்டு அழுது அவரவர் தங்கள் சால்வையை கிழித்து வானத்தை பார்த்து தங்கள் தலைகள் மேல் புழுதியை தூற்றிக்கொண்டு வந்து அவன் துக்கம் மகா கொடிய துக்கம் என்று கண்டு ஒருவரும் அவனோடு ஒரு வார்த்தையும் பேசாமல் இரவும் பகலும் ஏழு நாள் அவனோடு கூட தரையிலே உட்கார்ந்திருந்தார்கள். ரொம்ப ஆச்சரியம்.
மிக நெருங்கிய ஒரே ஒரு நண்பன் அப்படின்னா உலகத்திலே சொல்லுவாங்க, எனக்கு பத்து பேர் இருக்காங்க, இருபது பேர் இருக்காங்க அப்படிலாம் சொல்லாத, உன்னோட க்ளோசஸ்ட் ஃப்ரெண்டுன்னு சொன்னால் ஒருத்தர் தான் இருக்க முடியும், அந்த ஒருத்தரை சொல்லு அப்படின்பாங்க. இங்கே பார்த்தோம்னா மூன்று பேர் சம அளவில் பேசிக்கொண்டு இந்த யோபின் துன்பத்திலே யோபை விசாரிக்கவும், பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு வார்த்தை இருக்கிறது, அவனுக்கு ஆறுதல் சொல்லவும் இவர்கள் யோசனை பண்ணிக்கொண்டு திட்டமிட்டு ஒரு பயணம் மேற்கொள்கிறாங்க. வந்தாங்க, பார்த்தாங்க. இவங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய அளவுக்கு யோபின் துன்பத்தை அறிந்து கொண்ட உடனேயே ஏழு நாள் அவன் அருகில் அப்படியே உட்கார்ந்து அவனை பார்த்து கொண்டு, நிச்சயமா இந்த நட்பு எவ்வளவு ஆழமானது, எவ்வளவு உண்மையானது அப்படின்றத நம்ம இங்கே புரிஞ்சிக்கலாம். நட்புக்குள்ள இந்த யோசனை, ஆறுதல், ஆலோசனை எல்லாம் ரொம்ப முக்கியமானது. நண்பர்கள் ஒருவருக்கொருவர் அவரவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று சுயநலமாக இல்லாமல் அடுத்த நண்பன், என் நண்பன் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு உறவு அது. சுயநலமற்ற ஒரு உறவு அந்த நட்புறவு தான். இவங்க என்ன பேசுனாங்க, எப்படி ஆலோசனை பண்ணாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் கான்வர்சேஷன் எப்படி இருந்தது, இந்த புத்தகம் முழுசு நீங்கள் பார்க்கலாம். கடைசியில் என்னாச்சுன்னு பாருங்க. நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் யோபு பதினோராம் வசனம். அப்பொழுது அவனுடைய எல்லா சகோதரரும் சகோதரிகளும் முன் அவனுக்கு அறிமுகமான அனைவரும் அவனிடத்தில் வந்து அவன் வீட்டிலே அவனோடு போஜனம் பண்ணி கர்த்தர் அவன் மேல் வரப்பண்ணின சகல தீங்கின் நிமித்தம் அவனுக்காக அங்கலாய்த்து அவனுக்கு ஆறுதல் சொல்லி அவரவர் ஒவ்வொரு தங்க காசையும் அவரவர் ஒவ்வொரு பொன் ஆபரணத்தையும் அவனுக்கு கொடுத்தார்கள். ஒருவருக்கொருவர் ஆலோசனை மட்டுமல்ல, ஆறுதல் மட்டுமல்ல, உதவி செய்து கொள்ளும் ஒரு நட்பு. சகோதர சகோதரிகள், நண்பர்கள், அயலகத்தார் எல்லாரும் வந்து அந்த வாழ்க்கையை தூக்கி நிறுத்துறாங்க பாருங்களேன். ஒவ்வொரு பொற்காசுகளை கொண்டு வந்திருக்காங்க. முன்னிருந்ததை காட்டிலும் இப்பொழுது இரண்டு மடங்கு செல்வந்தனாக மாறும் அளவுக்கு யோபுக்கு அவங்க நன்மை செஞ்சிருக்காங்க. இது தேவனுடைய ஏற்பாடு தான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் மற்றவரோட வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களுக்காக நம்முடைய பேச்சு, செயல்பாடு எப்படி இருக்கிறது? ஒன்று சாமுவேல் பத்தொன்பது ஒன்று ரெண்டு. தாவீதை கொன்று போடும்படிக்கு சவுல் தன் குமாரனாகிய யோனத்தானோடும் தன் ஊழியக்காரர் எல்லாரோடும் பேசினான். சவுலின் குமாரனாகிய யோனத்தானோ தாவீதின் மேல் மிகவும் பிரியமாயிருந்தான். அதனால் யோனத்தான் தாவீதுக்கு அதை அறிவித்து, என் தகப்பனாகிய சவுல் உம்மை கொன்று போட வகை தேடுகிறார். இப்போதும் நாளை காலமே நீ எச்சரிக்கையாயிருந்து மறைவான இடத்தில் ஒளித்து கொண்டிரும். யோனத்தானுடைய அந்த அன்பு, சிநேகிதம், தாவீதை கொலை செய்யும்படியாக தன் தகப்பனே திட்டமிட்ட பொழுது இந்த தாவீதை காப்பாற்றும்படி ஒரு சிநேகிதன் உட்கருத்தான ஆலோசனையை அங்கே வந்து சொல்றார். இந்த யோனத்தானுக்கும் அதில் நிச்சயமாக ஆபத்து ஆபத்து வந்ததெல்லாம் நம்ம படிச்சா தெரியும். ஆனால் அந்த சிநேகிதம் பாராட்டுதல் எப்படி இருக்கு பாருங்களேன். இருபதாம் அதிகாரம் ஒன்று சாமுவேல் ஒன்பதிலிருந்து. அப்பொழுது யோனத்தான், அப்படி உமக்கு வராதிருப்பதாக, உமக்கு பொல்லாப்பு செய்ய என் தகப்பனாலே தீர்மானித்திருக்கிறது என்று நான் நிச்சயமாய் அறிந்தேனானால் நான் அதை உமக்கு அறிவிக்காதிருப்பேனோ என்றான். தாவீது யோனத்தானை நோக்கி, உம்முடைய தகப்பன் கடினமான உத்தரம் சொன்னால் அதை யார் எனக்கு அறிவிப்பார் என்றான். அப்பொழுது யோனத்தான் தாவீதை பார்த்து, ஊருக்கு வெளியே போவோம் வாரும் என்றான். இருவரும் வெளியே புறப்பட்டு போனார்கள். அப்பொழுது யோனத்தான் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை முன்னிட்டு தாவீதை நோக்கி, நான் நாளையாவது மறுநாளிலாவது என் தகப்பனுடைய மனதை அறிந்து கொண்டு அவர் தாவீதின் மேல் தயவாயிருக்கிறார் என்று கண்டும் அதை அப்பொழுது உமது செவிகளுக்கு வெளிப்படுத்தும்படிக்கு உமக்கு சொல்லி அனுப்பாதிருந்தால் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் யோனத்தானுக்கும் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் செய்ய கடவர். ஆனாலும் உமக்கு தீங்கு செய்ய என் தகப்பனுக்கு பிரியமாயிருந்தால் அதை உமது செவிகளுக்கு வெளிப்படுத்தி நீர் சமாதானத்தோடே போகும்படிக்கு உம்மை அனுப்பிவிடுவேன். கர்த்தர் என் தகப்பனோடு இருந்தது போல உம்மோடும் இருப்பாராக. எந்த விதமான லாப நோக்கம் சுயநலம் இல்லாமல் அழகாக தன் நண்பன் நன்றாக இருக்க வேண்டும், அவன் காப்பாற்றப்பட வேண்டும், அவன் தன் தகப்பனைப் போல கர்த்தர் அந்த நண்பனோடு கூட இருந்து அவனை மேன்மைப்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு பாராட்டுதல், அந்த வாழ்த்து எவ்வளவு இன்பமாக இருந்திருக்கும், எவ்வளவு ஆறுதலாக இருந்திருக்கும் தாவீதினோட மனசுக்கு இல்லையா? மிகவும் நெருக்கடியான சூழ்நிலை தான். தகப்பன் மகாராஜா, அவருடைய மகன் இளவரசனாக நாளைக்கு ஒரு ராஜாவாக தான் இவர் வரணும். ஆனால் தன் நண்பன் நன்றாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனதின் அன்பு ஆலோசனை எப்படி இருக்கு பாருங்க. இப்படிப்பட்ட சிநேகிதம் பாராட்டுதல் நமக்கு வேணும். நம்ம இப்படி இருக்கணும் அப்படின்னு முதல்ல நம்ம நினைக்கணும். பதினான்கு முதல், மேலும் நான் உயிரோடு இருக்கையில் நான் சாகாதபடிக்கு நீர் கர்த்தரின் நிமித்தமாய் எனக்கு தயை செய்ய வேண்டியதும் அல்லாமல் கர்த்தர் தாவீதின் சத்துருக்களாகிய ஒவ்வொருவரையும் பூமியின் மேல் இராதபடிக்கு வேறறுக்கும் போதும் நீர் என்றைக்கும் உமது தயவை என் வீட்டை விட்டு அகற்றிவிடாமலும் இருக்க வேண்டும் என்றான். இப்படி யோனத்தான் தாவீதின் குடும்பத்தோடு உடன்படிக்கை பண்ணி தாவீதுடைய சத்துருக்களின் கையிலே கர்த்தர் கணக்கு கேட்பாராக என்று சொல்லி யோனத்தான் தாவீதை மிகவும் சிநேகித்தபடியினால் பின்னும் அவனுக்கு ஆணையிட்டான். தன் உயிரை சிநேகித்தது போல அவனை சிநேகித்தான். நீங்கள் பல இடங்களில் பார்த்தீங்கன்னா யோனத்தான் தாவீதை அதிகமாக சிநேகித்தான், யோனத்தான் தாவீதை தன் உயிரை விட அதிகமாக சிநேகித்தான் அப்படின்னு தான் பார்க்குறோம். இங்கே ரொம்ப பாராட்ட வேண்டியது யோனத்தானை தான்.
அதாவது தாவீது தான் ரொம்ப எளிமையான இடத்திலிருந்து உள்ள நுழைகிறார். அவர் தான் ரொம்ப அன்புள்ளவராக தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கான முயற்சி செய்யணும். ஆனால் யோனத்தானுடைய அன்பு அதிகமாக இருந்தது தாவீதை விடன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த தாவீதை காப்பாற்றுவதற்கான பரிவு இல்லை, அந்த புரிந்து கொள்ளுதல், பரிதாப உணர்வு, இரக்கம் எல்லாமே அந்த சிநேகித அன்புக்குள்ளே இருந்திருக்கிறது. இருபதாம் அதிகாரம் முப்பது முப்பத்தி ஒன்று. அப்பொழுது சவுல் யோனத்தான் மேல் கோபமூண்டவனாகி அவனை பார்த்து, இரண்டகமும் மாறுபாடும் உள்ளவளின் மகனே, நீ உனக்கு வெட்கமாகவும் உன் தாயின் மானத்துக்கு வெட்கமாகவும் ஈசாயின் மகனை தோழனாக தெரிந்து கொண்டிருக்கிறதை நான் அறியேனோ? ஈசாயின் மகன் பூமியின் மேல் உயிரோடு இருக்கும் நாள் வரைக்கும் நீயானாலும் உன் ராஜ்யபாரமானாலும் நிலைப்படுவதில்லை. இப்போதே அவனை அழைப்பித்து என்னிடத்தில் கொண்டு வா, அவன் சாக வேண்டும் என்றான். ஒரு ராஜா தன் மகனை பற்றி என்ன மாதிரி வார்த்தையை சொல்றார் பார்த்தீங்களா? கரெக்டாக உன் ராஜ்யபாரம் அப்படின்றார். நாளைக்கு நீ ராஜாவாகணுமா இல்லையா? நீயே அதை கெடுத்துக்கிற மாதிரி அவனை நீ காப்பாற்றின்னு இருக்கிறியே, அவனை கூட்டிட்டு வா, அவனை சாகணும், அவன் சாகணும் அப்படின்றார். ஆனால் இந்த இடத்துல யோனத்தான் தன் ஆட்சி, தன் அதிகாரம், நாளைய அரசாங்கம், அதில் இருக்கிற மிகப்பெரிய ஒரு மேன்மை, வசதிகள் எதையுமே எண்ணாமல் தன் சிநேகிதன் உயிர் காப்பாற்றப்பட வேண்டும், அவன் மகாராஜாவாக வேண்டும், அவன் பின்னாளிலே ராஜாவான பிறகு தன் குடும்பத்தில் உள்ளவரை பழிவாங்காமல் அவர்களை எல்லாம் மன்னித்து விட வேண்டும். இவ்வளவுதான் யோனத்தானோட கோரிக்கை. அதை தாவீதுகிட்ட கேட்டுறார். தாவீதும் அதுக்கான உத்தரவு கொடுத்துட்டு அதை காப்பாத்துறார். சிநேகிதம் பாராட்டுதல், சிநேகிதரோட உட்கருத்தான ஆலோசனை, அதில் இருக்கிற இன்பம், சிநேகிதர்கள் பேசிக்கொள்ளும் வார்த்தைகள் ஒருவரை கட்டி எழுப்புகிறதா? நம்முடைய நட்பு வட்டத்துக்குள்ளே நம்முடைய பேச்சு கட்டி எழுப்புகிறதா? முன்மாதிரியா இருக்கிறதா? வெறும் பரியாசமாக இருக்கிறதா? பிரயோஜனமற்றதாக வீண் பேச்சாக இருக்கிறதா? அவபக்தியை உண்டாக்குகிறதா? கிருபை நிறைந்த வார்த்தையா இருக்கிறதா? பலவிதமான புறங்கூறுதல், பொறாமை, கசப்பு இவைகளை பேசிக் கொண்டிருக்கிறோமா? மற்றவர்களை பற்றிய வாழ்வின் அந்தரங்கங்களை பேசிக் கொண்டிருக்கிறோமா? நம்முடைய நட்புக்குள் இருக்கிற நம்முடைய வார்த்தைகள் எப்படி இருக்கிறது? ஒரு சுகந்த வாசனையாக இருக்கிறதா? பரிமள தைலத்தைப் போல, சுகந்த தூபத்தைப் போல நம்முடைய வாயின் வார்த்தைகள் இருக்க வேண்டும். கிறிஸ்துவின் வசனம் நம்முடைய இதயத்துக்குள்ளே நிறைந்திருக்குமானால், அதை கொண்டு பேசுவோமானால், அது நிச்சயம் பயபக்தியும் விசுவாசமும் கிருபையும் நிறைந்த ஒரு வாசனையோடு இருக்குமா இல்லையா? ஜீவ வாசனை நம்மிடத்திலிருந்து வரணும்னு சொல்றாரே ஆவியானவர். கவனிப்போம், பொறுப்புள்ள ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். நம் வாயின் வார்த்தைகள் என்பது ரொம்ப முக்கியமானது.
ஜெபம் பண்ணுவோம். இரக்கமுள்ள பிதாவே, பரிசுத்தர் பரிசுத்தரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்ப்பா. உம்முடைய வார்த்தைகள் எங்கள் வாழ்க்கையிலே வந்து நிறைந்து எங்கள் வார்த்தைகள் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், குறிப்பாக நட்பு வட்டத்துக்குள்ளே என்று நாங்கள் கற்றுக்கொண்டோம். தகப்பன், நாங்கள் இதையெல்லாம் அதிகமாக யோசிக்காமலேயே உலகத்தின் போக்கிலே நாங்கள் போய்கொண்டே இருக்கிறோம். எங்கள் பேச்சு, எங்களுடைய வாயின் வார்த்தைகள் பல நேரம் பிரயோஜனமற்றதாய் வீணாக இருக்கிறது. இது நாங்கள் இனி கவனமாக பேச, அதற்குள் அன்பு, இரக்கம், தயவு நிறைந்து பேச, அக்கறையோடு பேச, உயிர்ப்பிக்கும் வார்த்தைகளை பேச எங்களுக்கு ஞானத்தை தாரும். அப்படிப்பட்ட வார்த்தைகளை தாரும், உணர்வு தாரும், ஜாக்கிரதையை தாரும். இதை உணர்ந்து கொண்டு உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் விசேஷமாக ஆசீர்வதியும். உம்மை கனப்படுத்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.